ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி. இது 11வது பாசுரம். மாயவன் பின் வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியிலும் புக்கு அங்குத்தை மாற்றமும் எல்லாம் தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டன் சொன்ன தூய தமிழ் பத்தும் வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளரே. மாயவன் பின் வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியிலும் புக்கு அங்குத்தை மாற்றமும் எல்லாம் தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டன் சொன்ன தூய தமிழ் பத்தும் வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளரே. அர்த்தம் புரியுறது உங்களுக்கு? மாயவன் பின் வழி சென்று, என்னுடைய மகளானவள் வழி கண்ணன் பின்னாடி போயிட்டான். அவன் என்னென்னலாம் பண்ணிட்டான், வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு போகிற வழியெல்லாம் அவன் விசாரிச்சுட்டே போகிறான். என்னென்ன வார்த்தைகள் அப்போ வாழ்க்கையில் என்ன பண்ணலாம் எது பண்ணலான்னு பேசிப்பான்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. போகிற வழியெல்லாம் விசாரிச்சுட்டு அப்புறம் அவர்களுக்குள்ள என்னென்ன கனவுகள், வாழ்க்கை கனவுகள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிண்டு அப்படின்னு போயிட்டே இருப்பான். அதே தான் சொல்கிறார், மாயவன் பின் வழி சென்ற வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியிலும் புக்கு, ஆயர்பாடியிலும் புகுந்து விட்டார்கள். அது ரெண்டு பேரும். அவக்கு அங்குத்தை மாற்றமும் எல்லாம் அங்கே என்னென்னலாம் நடக்கக்கூடும், அவன் யசோதை என்ன பண்ணுவான், நந்தகோபன் என்ன பண்ணுவார், கண்ணன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பலவிதமாக சிந்தித்து தாயவள் சொல்லிய சொல்லை தாயான பெரியாழ்வார் தாயாக இருந்து சொன்னார். அந்த தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டன் சொன்ன குளிர்ச்சியான வில்லிபுத்தூரைச் சேர்ந்த பெரியாழ்வார் அருளி செய்த தூய தமிழ் பத்தும் வல்லார்கள், தூய்மையான தமிழில் சொல்லப்பட்ட இந்த 10 பாசுரங்களையும் வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளரே, தூமணி வண்ணனுக்கு ஆளரே. அது பெருமானுடைய ஆளாக பெறுவார்கள், பெருமானுடைய கைங்கரியபரராக இருப்பார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நல்ல விஸ்தாரமாக எல்லாத்தையும் ஒன்றா சொல்லணும்னா, தன் பெண் பிள்ளையானவள் கண்ணபிரான் பின்னே புறப்பட்டு வழியிடையிலே வினோதமாக பேசிக்கொண்டு போய் திருவாய்ப்பாடியேற புக்கு புகுந்தபடியையும், அங்கு புகுந்த பிறகு யசோதை பிராட்டி, நந்தகோபர், மருமகப் பிள்ளையான ஸ்ரீகிருஷ்ணன், தன் பெண் பிள்ளையாகிய இவள் ஆகியவற்ற தங்களுக்கு அனுகூலமாக செய்யுமற்றையும் சொல்லி மற்றவற்றையும் திருத்தாயார் தன் திருமாளிகையிலே இருந்து கொண்டு மனோரதித்தும் வருந்தியும் கிட்டினாரை குறித்து சொல்லும் போர்ந்தபடியை கூறுவதாக இந்த திருமொழியை ஓதவல்லார்கள் பகவத் கைங்கரிய செல்வத்தை பெறுவர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. அங்கே யசோதை பிராட்டி, நந்தகோபன், கிருஷ்ணனை என்ன செய்வான், இதெல்லாம் இவன் யோஜனை பண்ணுறான். ப்ளஸ் அண்ட் மைனஸ் ஆல்சோ. நல்லதாகவும் நினைக்கிறான், கெட்டதாகவும் நினைக்கிறான், அந்த வாளுக்கு சொல்கிறான். இப்படிப்பட்ட பாசுரத்தை சொல்ல வல்லவர்கள் தூமணி வண்ணனுக்கு ஆளாவர், தூமணி வண்ணனுக்கு கைங்கரியபரராக இருப்பார்கள். முடிக்கிற பாசுரம் கஷ்டமில்லை. பாசுரம் முடிக்கலாமா? மாயவன் பின் வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர் சேரியிலும் புக்கு அங்குத்தை மாற்றமும் எல்லாம் தாயவள் சொல்லிய சொல்லை தன்புதுவை பட்டன் சொன்ன தூய தமிழ் பத்தும் வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளரே. ஸ்ரீமதே ராமானுஜாய.